உங்கள் கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்திருப்பது ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கு மிகவும் முக்கியமானது. கல்லீரல் நமது உடலில் நச்சு நீக்கம், ஊட்டச்சத்து செயலாக்கம் மற்றும் செரிமானத்திற்கான பித்தநீர் உற்பத்தி உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட அத்தியாவசிய செயல்பாடுகளை செய்கிறது. ஆனால் கல்லீரல் நோய் என்பது இப்போது உலகளவில் ஒரு பொதுவான பிரச்சனையாக மாறியுள்ளது. மில்லியன் கணக்கான மக்கள் இப்போது கல்லீரல் நோயால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். கல்லீரலில் நோய் உருவாகும் போது சில நுட்பமான ஆரம்ப அறிகுறிகளை நமது உடல் காட்டுகிறது. ஆனால் பலரும் அது ஏதோ ஒரு சிறிய நோயாக இருக்கக்கூடும் என கருதி புறக்கணித்து விடுகின்றனர். ஆனால் இது ஹெப்படைட்டிஸ், ஃபேட்டி Liver Disease அல்லது சிரோசிஸ் போன்ற தீவிர நிலைமைகளை கண்டறிவதை தாமதப்படுத்தும். எனவே கல்லீரல் பாதிப்பால் உடலில் ஏற்படும் சில புறக்கணிக்க கூடாத அறிகுறிகளை பற்றி தெரிந்து கொள்வது அவசியம். அவை என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். எப்போதும் சோர்வாக இருப்பது யாருக்கும் நல்ல அறிகுறி அல்ல. நாள்பட்ட சோர்வு என்பது கல்லீரல் செயலிழப்பின் ஆரம்ப மற்றும் மிகவும் பொதுவான அறிகுறிகளில் ஒன்றாகும். ஊட்டச்சத்துக்களை ஆற்றலாக மாற்றுவதற்கு கல்லீரல் பொறுப்பாகிறது. கல்லீரல் பலவீனமடையும் போது ஆற்றல் உற்பத்தி சீர்குலைகிறது. இதன் விளைவாக போதுமான அளவுக்கு தூங்கி எழுந்தாலும் ஒருவர் பெரும்பாலும் சோர்வாகவே உணருவார். பலர் இதனை மன அழுத்தம் அல்லது அதிக வேலைப்பளு காரணமாக ஏற்படும் சோர்வு என நிராகரித்து விடுகின்றனர். ஆனால் தொடர்ச்சியான சோர்வு கல்லீரல் செயலிழப்பின் ஆரம்பமாக கூட இருக்கலாம். உடனடியாக டாக்டரை சந்தித்து ஆலோசனை பெறுவது கட்டாயம். வயிற்று வலி பல காரணங்களால் ஏற்படலாம். அதே சமயத்தில் அது கல்லீரல் செயலிழப்பின் ஆரம்ப அறிகுறிகளில் ஒன்று என்பதும் குறிப்பிடத்தக்கது. கல்லீரல் இருக்கும் இடமான வலதுபுற அடிவயிற்றில் ஏதேனும் அசௌகரியம் அல்லது வீக்கம் ஏற்பட்டால் அது கல்லீரல் வீங்கியுள்ளது அல்லது கல்லீரல் பெரிதாகியுள்ளது என்பதை குறிக்கிறது. பெரும்பாலான மக்கள் இதை அஜீரணம், கேஸ் அல்லது அதிகமாக சாப்பிட்டதால் வந்த விளைவு என்று தவறாக நினைத்து புறக்கணித்து விடுகின்றனர். தோல் மற்றும் கண்கள் மஞ்சள் நிறமாக மாறுவது மஞ்சள் காமாலைக்கான ஒரு முக்கிய அறிகுறியாகும். தோல் அல்லது கண்களின் வெள்ளை பகுதியில் ஒரு நுட்பமான மஞ்சள் நிறம் படர்ந்து மஞ்சள் காமாலை ஏற்பட்டுள்ளதை குறிக்கிறது. இது கல்லீரலால் பில்ரூபின் எனப்படும் இரத்த சிவப்பு அணுக்கள் சிறு கூறுகளாக உடைக்கப்படும் போது உற்பத்தி செய்யப்படும் மஞ்சள் நிறமியை திறம்பட செயலாக்க முடியாத போது உடலில் அதிகளவில் குவிகிறது. இதன் விளைவாக தோலிலும் கண்களிலும் மஞ்சள் நிறம் படர்கிறது. மஞ்சள் காமாலை கல்லீரலில் சேதம் ஏற்பட்டுள்ளதற்கான அறிகுறியாகும். கல்லீரல் சேதத்தை மட்டுப்படுத்தவும் அல்லது குணப்படுத்தவும் ஒரு டாக்டரின் ஆலோசனையும் சிகிச்சையும் உடனடி தேவை.
உங்கள் கைகள், கால்கள் அல்லது முழு உடலிலும் ஏற்படும் விவரிக்க முடியாத தொடர்ச்சியான அரிப்பு கல்லீரல் பிரச்சனைகளை குறிக்கும் அறிகுறியாக கூட இருக்கலாம். ஏனெனில் கல்லீரல் பித்த உப்புகளை அகற்ற தவறும் போது அவை தோலின் கீழ் குவிந்து எரிச்சலை ஏற்படுத்துகின்றன. இந்த அரிப்பை பெரும்பாலான மக்கள் அலர்ஜி, எக்ஸிமா அல்லது வறண்ட சருமத்தால் ஏற்படுகிறது என தவறாக நினைத்து புறக்கணித்து விடுகின்றனர். உங்கள் தோல் அரிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போனால் நீங்கள் உடனடியாக உங்கள் கல்லீரலின் ஆரோக்கியத்தை பரிசோதனை செய்து கொள்வது அவசியம். சிறுநீரில் ஏற்படும் மாற்றங்களும் கல்லீரலின் செயல்பாடுகளை குறிக்கின்றன. உடல் போதுமான அளவுக்கு நீரேற்றத்துடன் இருந்தாலும் சிறுநீர் அடல் மஞ்சள் நிறமாக அல்லது மஞ்சளும் பழுப்பும் கலந்த நிறமாக அல்லது அடர் பழுப்பு நிறமாக இருந்தால் அது சிறுநீர் வழியாக அதிகப்படியான பில்ரூபின் வெளியேற்றப்படுவதை குறிக்கிறது. பெரும்பாலானவர்கள் இது வெறும் உடல் வறட்சியால் ஏற்படுது என புறக்கணித்து விடுகிறார்கள். ஆனால் மஞ்சள் காமாலை போன்ற பிற அறிகுறியுடன் இந்த அறிகுறியும் இருந்தால் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுங்கள். கல்லீரல் ஊட்டச்சத்துக்களை வளர்சிதை மாற்றத்தில் ஈடுபடுத்த போராடும் போது திடீர் மற்றும் விவரிக்க முடியாத உடல் எடை இழப்பு ஏற்படுகிறது. இது பசியின்மை மற்றும் செரிமான கோளாறுக்கும் வழிவகுக்கும். சிலர் எடை இழப்பை ஒரு நேர்மறையான மாற்றமாக கருதலாம். ஆனால் உங்கள் உடல் எடை நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருவது ஆபத்தானது மற்றும் கல்லீரல் பாதிப்புக்கான அறிகுறியாகும்.